Hi friends, welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Shopping haul video தான் பார்க்க போகிறோங்க. நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கிச்சன் திங்ஸ் எல்லாம் ஒரு பெரிய பெரிய ஷாப்பில் தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு ஷாப்புக்கு நான் போயிருந்தேன். Periyakammala தெருவில் Om Navalty அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோல்சேல் ஷாப்பு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அதாவது நம்ம பெரிய ஷாப்பில் வாங்குறத விட அப்படியே பாதிக்கு பாதி ரேட்டு வந்து கம்மியாக இருந்துச்சு. கிச்சனுக்கு வந்து நம்ம குக்கர்ஸு, அதுமாதிரி நான்ஸ்டிக் தவாஸு, அதுமாதிரி நம்ம பவுல்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. cereamic bowls, அது அது மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து அங்கே இருக்குது. எல்லாமே சீப்பாக இருக்குது. நான் வந்து சில திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி sembavinveedu சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே ஒரு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் வாங்கின கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் தான். இது மாதிரி வந்து நான் பெரிய ஷாப்பில் பார்க்குறப்போ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ அந்த மாதிரி, கொஞ்சம் பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் அந்த மாதிரி போட்டிருந்துச்சு. இது வந்து டென் ருபீஸ்க்கு ரொம்பவே பரவாயில்ல, நம்மளுக்கு பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாகுது. பட் இங்கே என்னென்னா நம்ம வந்து சின்ன சின்ன விலை இருக்கிற பொருட்கள்லாம் நம்ம சிக்ஸ் பீசஸ் அந்த மாதிரி வாங்கணும். ஒரு ப ஒன்று ரெண்டு அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஓ கொஞ்சம் கூட ஒரு நூறுரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கணும், அந்த பொருளோட மதிப்பு வந்து நூறுரூபா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் அந்த மாதிரி ஒரு பீஸ் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர் பீஸ் இல்லாட்டி சிக்ஸ் பீஸ் இப்படி தான் கொடுப்பாங்க, ஒன்றும் தரமாட்டாங்க அந்த கடையில். கடையோட பேர் வந்து Om Navalty. அதோட அட்ரஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் ஒரு சிக்ஸ் பீஸு, இந்த கலரில் ஒரு சிக்ஸ் பீஸு வாங்கினேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் இருந்துச்சு, எல்லோ கலர் இருந்துச்சு. எனக்கு இந்த ரெண்டு கலரும் பிடிச்சிருந்துச்சி, ஸோ இதை நான் வாங்கினேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பவுல் வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம சூடாகவே வச்சுக்கலாமா, எல்லா பொருளுமே சூடாக வச்சுக்கலாம். குழம்பு ஊற்றிக்கலாம், சாப்பாடு வச்சுக்கலாம், அந்த மாதிரி என்ன வேணால் நம்ம டைனிங் டேபிளில் வச்சு வச்சுக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடைகளில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இதோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இது வந்து கலர் இது கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், ஒயிட் கலர் அந்த மாதிரி இந்த பவுலில் இருந்துச்சு. எல்லோ வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, நமக்கு வீடியோ டிஸ்பிளேக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த எல்லோ கலர் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பவுலோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் மெட்டீரியல் தான்.
இதுலேயும் நீங்கள் சூடாக எண்ணெய் வேணால் வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் தேய்க்கிறது, தோசை சுடும்போது அந்த மாதிரியில் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இது வந்து சிலிக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல் வந்து சிலிக்கான் மெட்டீரியல். நீங்கள் சூடில் வந்து எண்ணெய் தேய்க்கும் போது, தோசைக்கல்லில் தேய்க்கும் போது எதுவுமே ஆகாது. இந்த இது நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஹேண்டில் வச்சுலாம் நம்மளுக்கு பெரிய ஷாப்பில் கிடைக்கிது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடைய சான்ஸ் கிடையாது. நல்லா வந்து ரப்பர் மாதிரி வளையுது. ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இது ரெண்டு பீஸுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது வந்து பிரெட் சீ ப்ரெட்டுக்கு சீஸ் அந்த மாதிரி தடவுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே. இந்த ட்ரேயோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார்ட்டி ருபீஸ் தான். இதுவும் டிஸ்பிளேக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். இது ரொம்பவே சீப்பாக இருக்குது நம்மளுக்கு. இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா fifty rupees, fifty five rupees, sixty rupees அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் ட்ரே வேணாலும் அங்கே கிடைக்கிது. சின்ன ட்ரேவும் கிடைக்கிது. அந்த கடையில் வந்து இல்லாத கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாதது எதுவுமே இல்லை. எல்லா பொருட்களுமே ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அந்த அதில் ஓன நான் வந்து அந்த கடையை வந்து வீடியோ எடுத்து நான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி போனேன். பட் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. பட் அங்கே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அதே மாதிரி ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ என்னால் வந்து வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. அந்த கடை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னது, ஒரு பத்துக்கு பத்து ரூம் அந்த சைஸ் தான் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ பொருட்கள் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது அந்த அந்த கடையை நான் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டீ கப்ஸ். இது வந்து ஃபுல்லாக கிளாஸில் டீ கப்பு, ஹேண்டில் வச்சு. திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல திக்காக இருக்குது இதோட இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பீஸுமே சேர்த்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஹேண்டில் வச்சுட்டு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா திக்னஸ் கம்மியாக இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட், டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுப்பாங்க. பட் இது வந்து டூ ஹண்ட்ரட் தான். பட் திக்னஸ் வந்து நல்லா இருக்குது. இந்த பிளேட் வாங்கியிருக்கேன். இந்த பிளேட் எதுக்காக அப்படின்னா இது வந்து டீலாம் வந்து டீ கப்ஸு, காஃபி கப்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்காக நகராமல் இருக்கும் இல்லையா, அதனால இந்த மாதிரி பவுலு இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் வந்து வச்சா உங்களுக்கு வந்து சர்வ் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி வைக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பேம்போ கட்டிங் போர்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதோட கொஞ்சம் சின்ன சைஸே பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கிடைக்கிது. பட் இங்கே வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து கிடைக்கிது. நல்லா வந்து மொத்தமாகவும் இருக்குது, திக்னஸ் ஜாஸ்தி இருக்குது. ரொம்ப நாளாக வந்து நான் உட்டில் வாங்கணும், என்கிட்ட வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, அவ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உட்டு வாங்கணும்னு ஆசை. ஸோ அந்த கடையில் சீப்பாக இருந்ததுனால நான் வாங்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பவுல் வாங்கியிருக்கேன். இந்த குலோப் ஜாமுன் அந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ணுறப்ப ஐஸ்கிரீம் அந்த மாதிரி குலோப் ஜாமுன் ஐஸ்கிரீம் இதெல்லாம் சர்வ் பண்ணுறப்ப நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட விலை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி டுவெண்ட்டி ருபீஸ் டென் ருபீஸ் அப்படி ஒரு பீஸ் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு பீஸ் எல்லாம் தரமாட்டாங்க. மொத்தமாக வந்து ஆறு பீஸு இல்லைன்னா நாலு பீஸு அந்த மாதிரி தான் வாங்கிக்கணும். இது கிளாஸு, இது ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து சிக்ஸ் பீஸ் நான் வாங்கினேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இலை தட்டு. இது நான் ஏற்கனவே இலை மாதிரியே ஒரு தட்டு நான் வந்து ஒரு பெரிய ஷாப்பில் வாங்கினேன். அந்த இதோட கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து ரொம்பவே சீப்பாக இருக்குது. இந்த ஒரு தட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் தான். ஆனால் வந்து அவங்க இதில் ஒரு தட்டு ரெண்டு தட்டெல்லாம் தரமாட்டாங்க. ஒரே கலராக வந்து நம்ம ஆறு தட்டு அந்த மாதிரி வாங்க வே வாங்க வேண்டியிருக்கும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. Red colour, yellow colour, white colour அந்த மாதிரியும் இருக்குது. இது வந்து இலை மாடலில் இந்த தட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பவுல். இது வந்து பவுல் கலர் வந்து நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கண்ணாடியும் இல்லை பிளாஸ்டிக்கும் இல்லை, ரெண்டுமே மிக்ஸ்டானது. இந்த மெட்டீரியலோட நேம் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சூடாக என்ன வேணால் ஊற்றி வைக்கலாம். சூடாக எது ஊற்றுனாலும் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நாலு பவுல் வாங்கினேன். ஒரு பவுலோட விலை பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸு. இதில் நான் ஃபோர் பீஸ் வாங்கியிருக்கேன். இதுவும் நம்மளுடைய வீடியோ டிஸ்பிளேக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சாப்பர். இது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம் எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் இதுக்குள்ளார போட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் உள்ளே வந்து ரொட்டேட் ஆகுது இல்லையா, பிளேடு, ரெண்டு பிளேடு இருக்கு உள்ள.
நல்ல பிளேடு வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், எது முட்டைக்கோஸ் எது போட்டாலும் கொஞ்ச நேரத்துலையே அதிலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஃபைவ் தடவை புல் பண்ணோம்னா என்ன எந்த சைஸில் வரும், டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணால் என்ன எந்த சைஸில் வரும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோ எப்படி நம்ம வந்து இதை ஹேண்டில் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதிலே ஒரு அட்டாச் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாவு பிசைகிறது, கோதுமை மாவு பிசைகிறது. இதை நீங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு மாவையும் உப்பையும் தண்ணியையும் நம்ம வேணுங்கிற அளவு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இழுத்தோம் அப்படின்னா மாவு நல்லா பிசைஞ்சு, சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ். இதை வந்து நம்ம இந்த இதை எடுத்துட்டு நம்ம இதில் வந்து நம்ம ஜூஸ் வந்து நம்ம புழிஞ்சுக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டெல்லாம் அஃபோர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.